வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெங்காயத்தை நம்முடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். 100 கிராம் அளவு வெங்காயத்தில் வந்து வெறும் 72 கிராம் கலோரிகள் தான் இருக்குது. அதோடு ஊட்டச்சத்துக்களும் அதிகமாக நிறைந்திருக்கு. கார்போஹைட்ரேட்டுகள், சர்க்கரைகள், நார்சத்து, புரதம், கொழுப்பு, vitamin A, vitamin C, calcium, இரும்புச்சத்து, பொட்டாசியம், ஃபோலேட் சத்துக்கள் எல்லாமே நிறைந்திருக்கு. இந்த ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்களால் வெங்காயம் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடலை டீடாக்ஸ் செய்கிறது வெங்காயம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய சல்ஃபர் உள்ளிட்டவை நம்மளுடைய உடலில் வந்து உருவாகக்கூடிய நச்சுக்களை நீக்கக்கூடிய தன்மைகளை கொண்டிருக்கு. குறிப்பாக கல்லீரல் ஆரோக்கியத்தை இதனால் நம்ம மேம்படுத்திக்கலாம். ஸோ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் கல்லீரலினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி அதனுடைய செயல்திறனை மேம்படுத்தி அதில் இருக்கக்கூடிய கழிவுகள், கொழுப்புகளை வந்து நமக்கு வெளியேற்றிடும். தொடர்ந்து நம்ம வெங்காயத்தை எடுத்துகிட்டு இருக்கோம், பச்சையாக எடுத்துகிட்டு இருக்கோம், உணவுகளை சேர்த்துட்டும் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா கல்லீரலில் கொழுப்பு படிவு தடுக்க முடியும். அதோடு நீங்கள் நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் அதிகமாக எடுத்துக்காமல் இருக்கணும், ஆல்கஹால்லாம் எடுத்துக்காமல் இருக்கணும். இதனால தான் உங்களுக்கு வந்து கல்லீரலில் வந்து கொழுப்பு படிவதும் நச்சுக்கள் படிவதும் நமக்கு ஏற்படும். ஸோ அதிலிருந்து நீங்கள் முதல்ல விடுபடணும். அப்புறம் வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளும் போது கல்லீரலில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு சத்துக்கள், உடலில் இருக்கக்கூடிய நமக்கு அந்த நச்சு கிருமிகள் இதெல்லாமே வெளியேற்றப்பட்டு நம்மளுடைய உடலை நச்சு நீக்கம் செய்வதற்கு, கல்லீரல் பலம் பெறுவதற்கு, செல்களை வந்து புதுப்பிச்சுக்கிறதுக்கெல்லாம் வெங்காயம் வந்து ஹெல்ப் பண்ணும். சுவாச மண்டல ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வெங்காயம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் நுரையீரல் உள்ளிட்ட சுவாச மண்டல பிரச்சனைகளை வந்து சரி செஞ்சிடும். குறிப்பாக வெங்காயத்தை நம்ம பச்சையாக சாப்பிட்டு வரும்போது மூக்கடைப்பு, சளி, இருமல் மற்றும் ஆஸ்துமா போன்ற அறிகுறிகளை குறைக்கிறதுக்கும் சரி செய்வதற்கும் முடியும். அளவோடு தான் நம்ம சாப்பிடணும், அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. அளவோடு சாப்பிடும் போதே அந்த சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபட்டலாம். எலும்புகள் வலுவாக இருக்கிறதுக்கு வெங்காயத்தை வந்து எடுத்துக்கலாம். ஸோ வெங்காயத்தில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. இது வந்து நமக்கு எலும்புகளை வலுப்படுத்தி எலும்புகளினுடைய அடர்த்தியை அதிகரிக்கும். குறிப்பாக பெண்களுக்கெல்லாம் 30 வயதுக்கு மேலே ஏற்படக்கூடிய அந்த எலும்பு தேய்மானத்தை வெங்காயம் வந்து குறைக்கும். மேலும் ஆர்த்தரைட்டிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளை ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுமே நமக்கு வராமல் தடுக்கிறதுக்கு வெங்காயம் வந்து ஹெல்ப் பண்ணும். சருமம், தலைமுடியினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வெங்காயம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் சல்ஃபர் உள்ளிட்டவை கோலோஜன் உற்பத்தியை தூண்டக்கூடிய தன்மை கொண்டிருக்கு. இந்த கோலோஜன் தான் சருமம் மற்றும் தலைமுடியினுடைய ஆரோக்கியத்தை வந்து நமக்கு மேம்படுத்துறதுக்கான தேவையான ஒரு முக்கியமான ஊட்டச்சத்தாக இருக்கு. ஸோ அதனால் நம்ம வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளும் போது என்ன ஆகும் அப்படின்னா தலைமுடி நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். கோலோஜன் உற்பத்தி ஊக்குவிக்கப்படுவதால் சருமமும் ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது நமக்கு ஆன்டி மைக்ரோபியல் பண்பு கிடைக்கிறதால சருமத்தினுடைய நெகிழ்வுத்தன்மை அதிகரிக்கப்படும். சரும நோய்களாக இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ், இறந்த செல்கள் அகற்றப்பட்டு முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே வராது. முடியும் அடர்த்தியான அளவில் கருகருவென்று வளர ஆரம்பிக்கும். ஸோ முடியாக இருந்தாலும் சருமமாக இருந்தாலும் சரி, உள்ளிருந்து அது அழகாக்கப்படுவதற்கு அடர்த்தியாக கருகருவென்று முடி வளர்வதற்கு வெங்காயத்தை எடுத்துக்கலாம். செரிமான ஆற்றலை மேம்படுத்தும் வெங்காயம். வெங்காயத்தில் வந்து அதிகமான ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் இருக்குது. இது செரிமான ஆற்றலை நமக்கு அதிகரிக்க செய்யுது. ஸோ வெங்காயத்தில் இருக்கக்கூடிய இன்யூலின் என்னும் ப்ரோபயாட்டிக் பண்புகள் குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களினுடைய வளர்ச்சியை அதிகரிக்க செஞ்சு குடலில் நுண்ணுயிர்களினுடைய வளர்ச்சியை தூண்டுது. இதனால் சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் உள்ளிட்ட அஜீரணம் தொடர்பான செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு வராமல் தடுக்கப்படும். ஸோ நம்மளுடைய செரிமான மண்டலம் தன்னுடைய அந்த செரிமான மண்டல வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு வெங்காயம் ஹெல்ப் பண்ணும். நம்ம உணவுகளை சாப்பிடுவோம், அந்த உணவுகளிலிருந்து செரிமானம் நடைபெறும் முறையாக செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையான அளவில் வெளியேற்றப்படுவதற்கு வெங்காயத்தில் இருக்கக்கூடிய நார்சத்து ஹெல்ப் பண்ணும். நீரிழிவை கட்டுப்படுத்தும் வெங்காயம். தொடர்ந்து நம்ம வெங்காயத்தை வந்து பச்சையாக சாப்பிட்டு வரும்போதோ நம்மளுடைய உணவுகளை சமைத்து சாப்பிட்டு வரும்போதோ சல்ஃபர் உள்ளிட்ட சேர்மங்கள் நமக்கு கிடைக்கும். இதனால் கணையத்தினுடைய செயல்திறனை அதை அதிகரிக்க செய்வதோடு இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை மேம்படுத்தும். குறிப்பாக இன்சுலின் ரெசிஸ்டன்ட் உள்ளவர்கள்லாம் தொடர்ந்து சிறிய வெங்காயத்தையும் எடுத்துக்கொண்டு வரும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணி அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெங்காயம் வந்து உதவிகரமாக இருக்கும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வெங்காயம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய தாதுக்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. இதனால் இதய தமனிகளில் பிளேக் உருவாக தடுக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு எதுவும் இல்லாதால ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அளிக்கும். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பலவிதமான இதயம் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு வந்து வராமல் தடுக்கப்படும். குறிப்பாக வெங்காயத்தில் இருக்கக்கூடிய குவெர்செடின் அப்படின்ற அந்த ஆற்றல் வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நம்மளுடைய பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதால ரத்த ஓட்டத்தை நமக்கு மேம்படுத்தும். இதனால் இதய ஆரோக்கியம் பல மடங்கு நமக்கு வந்து அதிகரிக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். தொடர்ந்து எந்த விதமான நோயுமே உங்களுக்கு அட்டாக் ஆகாமல் பலவிதமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களையும் குணப்படுத்தி சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய நோய்களையும் வராமல் தடுத்து நலமோடு இருக்கிறதுக்கு வெங்காயத்தை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.